வெற்றி துளசி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவராமன் வந்து கரெக்டாக ஆட்டோவில் வந்து ஒருத்தங்களை சவாரியை அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் யாரோ ஒருத்தர் பணத்தை விட்டுட்டு போனதுனால இந்த பக்கம் அந்த பணத்தை வந்து ரவுடிங்க நாலஞ்சு பேர் வந்து ஆட்டோவில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதை வந்து கவனிக்கவே இல்லை இந்த பக்கம் சிவராமன். உடனே அவங்க வந்து புகார் கொடுத்ததுக்கப்புறமா சிவராமனை அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து உள்ளே தூக்கி வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக துளசியும் சரி அதே மாதிரி லக்ஷ்மி ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்துட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி எப்படியாவது அவரை பில்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கம்மா ஆட்டோவில் தான் வந்து பணம் தொலைஞ்சிருக்கு, ஒன்றும் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் என்னால் வந்து எதுவும் செய்ய முடியும், தயவு செஞ்சு என்ன ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு அவரோட நிலைமையை வந்து அவர் புரிய வச்சதுனால இந்த பக்கம் வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து அம்மா விடுமா, நான் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறேன், நிச்சயமாக அவர் செய்வார். யார் வெற்றியா? வெற்றி வேணாமா, வெற்றிக்கிட்ட எது செஞ்சாலும் அவன் செய்வான், பட் இருந்தாலும் சரியாக வராது, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி வந்து வெற்றி தான் வந்து அவங்க ஃப்ரெண்டுங்கிறது தெரியாமல் எனக்கு ஒரு விஷயம் உங்களால் ஆகணும், நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லுங்கள், உங்களுக்கு என்னங்க கஷ்டம், எதுவாக இருந்தாலும் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னோன்னே இந்த பக்கம் என் அம்மா வந்து தேடி போயிருக்காங்க, நானும் அங்கே தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரவுடிங்க நாலஞ்சு பேர் வந்து கரெக்டாக வந்து அவங்க பணத்தை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து அவங்க புருஷன்தான் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் பேசிகிட்டு இருக்கப்ப அந்த பணத்தை வந்து டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சி ஆளுங்க கிட்டேருந்து வந்து வேகமாக எடுத்துகிட்டு ஓடி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மா அந்த சமயத்தில் துளசியும் வந்தோடனே பணத்தை இந்தாம்மா நீ பத்திரமா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்து பன்னெண்டு பேர் இருக்காங்க வந்து துளசியால் வந்து சண்டை போட்டு சமாளிக்க முடியல. அந்த சமயத்தில் தான் வெற்றி வந்து செம மாதம் வந்து என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா முகத்தை வந்து துளசி பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக ஹெல்மெட் போட்டுட்டு இந்த பக்கம் சண்டை போட்டுறாங்கன்னே சொல்லலாம். டிஷும் டிஷும் எல்லாரையும் அடித்து சண்டை போட்டு ஓட விட்டதுக்கப்புறமா அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமா துளசி வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை வந்து கழட்டுறாங்க. அப்போ தான் புரியுது வந்து வெற்றி தான் வந்து நம்மளோட ஃப்ரெண்டாக வந்து இத்தனை நாள் இருந்திருக்காங்க, எவ்வளவோ நல்லது விஷயங்கள் வந்து செஞ்சது வெற்றி தான், ஆனால் நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெற்றியை புரிஞ்சுக்கிட்டு வருத்தப்படுறாங்க. அப்போ தான் வந்து வெற்றியை வந்து ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ட்விஸ்டோடு முடிச்சிருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் கரெக்டாக தன்னோட வந்து ஃபாதரை போய் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து இங்கே சர்ச்சுக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் முருகனும் அவங்க ஒய்ஃபும் வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே வந்து கேட்குறாங்க, ஃபாதர் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், என் அம்மாவை பற்றின விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சின்ன வயசில் இதெல்லாம் கேட்டோன்னே இந்த பக்கம் இருப்பா அவன் அம்மாவோட ஃபோட்டோவே என்கிட்ட இருக்குது அப்படின்னு இந்த பக்கம் கரெக்டாக வந்து முருகன் கிட்ட வந்து ஃபோட்டோ வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இந்த பக்கம் பார்த்துட்டு வந்து சந்தோஷம் தாங்க முடியல வந்து முருகனுக்கும் சரி அவங்க ஒய்ஃபுக்கும் சரி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இங்கே வந்து அப்படியே வந்து இங்கே வந்து சர்ச்சில் முட்டி போட்டு கதறி அழுகுறாங்க. அம்மா உன்னை பிரிஞ்சு இத்தனை வருஷம் நான் தவிக்கிறேனே, எப்படியாவது வந்து உன்னை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த முருகனுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. விடு, உங்கள் அம்மாவோட யார் என்னன்னு தெரியாமல் இருந்தப்போ இப்போ வந்து முகம் கிடச்சிருச்சுல, முகத்தை இந்த முகத்தை வச்சு இந்த ஃபோட்டோ வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், வா தைரியமாக போ கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு வந்து தைரியம் கொடுத்துட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக வந்து ஃபோட்டோ கையில் அப்படியே வச்சுக்கிட்டு அழைச்சிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து கரெக்டாக இங்கே அஞ்சலி வந்து எல்லா விஷயங்களும் வந்து மகேஷ்க்கு வந்து சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே வந்து மறுபடியும் எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அதே இடத்துல ரெஸ்டாரண்ட்டில் வந்து கரெக்டாக வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் முருகனோட வந்து நீ உக்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து மகேஷ் வந்து கேட்டானா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து ரொம்ப நேரமாக வந்து வேறு எங்கேயோ இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, அச்சாச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே தான் இருக்கோம், சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு கிளம்பி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி முருகன் போனதுக்கப்புறமா வந்து அஞ்சலி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அஞ்சலி தூங்குனதுக்கப்புறமா மெதுவாக அந்த ரூம் வந்து ரகசியமாக இருக்குல்ல அந்த இடத்துக்கு கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்துட்டு இந்த பக்கம் வந்து என்ன இன்னைக்கு உனக்கு வந்து பிறந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து உனக்காக தான் வந்து இந்த கேக்கெல்லாம் வாங்கியிருக்கேன் சாப்பிடு அப்படிங்கிறப்ப அவங்க வந்து முகத்தை திருப்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். முகத்தை திருப்பிக்கிட்டால் மட்டும் போகாது, என்கிட்டேருந்து தப்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தா கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேக்கை கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து ஒரு ட்விஸ்ட்டு தெரியுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மகேஷ் வந்து அவங்க முருகனோட அம்மாவை தான் இந்த ரூமில் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. அப்போ அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் இவங்கங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. அதை மகேஷே வந்து தன்னோட வாயால் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன உனக்காக எதுக்காக வந்து நான் மறைச்சி வச்சுருக்கேன்னு பார்க்குறியா, நீ சம்மந்தப்பட்டதும் நான் சம்மந்தப்பட்டது முருகன், இந்த மூணு பேருக்கும் மட்டும்தான் இந்த ரகசியம் வந்து தெரியணும், வெளியாள் யாருக்கும் தெரியக்கூடாது. கடைசி வரைக்கும் முருகனால் வந்து உன்னை வந்து பார்க்கவே விடவும் மாட்டேன், அவனுக்கும் இந்த உண்மை வந்து தெரியவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை காட்டி வந்து பயங்கரமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களே சொல்லலாம். எக்ஸ்ட்ராடினரியாக வந்து நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல மகேஷ். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து அஞ்சலி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி எந்திரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறப்ப பார்த்தா திரும்பி ப டக்குன்னு பார்க்குறாங்க. மகேஷ் வந்து திரும்பி வந்து எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறப்ப நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து பரபரப்பாக வந்து வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.